இந்திய வரலாறு என்பது மன்னர்களை மட்டும் சுற்றியுள்ளது அல்ல. இங்கு வாழ்ந்த ஒவ்வொரு மனிதருக்கு பின்னும் ஒரு வரலாறும் ஒரு கதையும் உண்டு. மன்னர்கள் காலத்தில் அரசர்கள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக இருந்தார்களோ அதே போல சில அமைச்சர்களும் தளபதி கூடவே முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக இருந்தார்கள். சில சமயம் மன்னர்களை விட மிக அதிகமாக புகழ் வாய்ந்த தளபதி கூட இருக்கிறார்கள். அப்படி புகழ் வாய்ந்த தளபதிகளில் ஒருவர்தான் afzal khan. வரலாறு மறைத்த பல முக்கியமானவர்களில் அப்சல் கானும் ஒருவர். அவர் பெயர் இன்றும் நிலைத்திருக்க காரணம் அவருடைய வீரம் மட்டுமல்ல, அவர் செய்யும் மிக கொடூரமான ஒரு செயலும் தான். afzal khan யார், அவர் நிகழ்த்திய கொடூரம் என்ன என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருந்த சேர சோழ பாண்டிய வம்சம் போல கர்நாடகாவில் இருந்த ஒரு முக்கியமான வம்சம்தான் ஷஹாஹி வம்சம். அந்த வம்சத்தில் வந்த இரண்டாம் அரசர்தான் அலி அடில் ஷாஹி. ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அலி அடில் ஷாஹி மராட்டிய சிங்கம் என்று அழைக்கப்படும் சத்ரபதி சிவாஜியுடன் போரிட ஆயத்தமானார். அதற்கு அவர் நம்பியிருந்தது afzal khan என்னும் தன்னுடைய தளபதியை தான். ஷாஹிக்கு பல தளபதிகள் இருந்தாலும் அவர்களில் தலை சிறந்தவராக இருந்தது afzal khan தான். அதே சமயம் ஷாஹியின் ஆட்சிக்கு கீழ் இருந்த சிறு பகுதிகளையும் ஆண்டு வந்தவர் afzal khan. அதற்கு முன்பு அவர் போரிட்ட எந்த படையிலும் அவர் தோற்றதே இல்லை. எனவே சிவாஜியுடன் நடக்கப் போகும் போரை தலைமை ஏற்கும்படி அப்சல் கானை வேண்டினார். ஷாஹி அப்சல் கானும் அதற்கு ஒப்புக்கொண்டார். சிவாஜிக்கு எதிராக நடக்கப் போகும் யுத்தத்திற்கு தீவிரமாக அதே சமயம் திறமையான ஆட்களை சேர்க்க தொடங்கினார். afzal khan படையில் இருக்க வேண்டிய முக்கியமான ஒவ்வொரு நபரையும் தானே சென்று தேர்ந்தெடுத்தார். பல நாட்கள் தேர்வுக்கு பிறகு கிட்டத்தட்ட பனிரெண்டாயிரம் வீரர்கள் அடங்கிய ஒரு படையை உருவாக்கினார் afzal khan. எவ்வளவு பெரிய வீரனாய் இருந்தாலும் அவனுக்கு சில பலவீனங்கள் இருக்கும். அப்படி அப்சல் கானுக்கு ஒரு பலவீனம் இருந்தது. அதுதான் ஜாதகம் மற்றும் அறிகுறிகள் மீதிருந்த அபார நம்பிக்கை. போருக்கு செல்லும் முன் அரண்மனை ஜோதிடரை அழைத்து போரின் முடிவு குறித்து கண்காணிக்க சொன்னார். அதில் afzal khan மரணம் அடைவார் என்று கூறப்பட்டது. மனதிற்குள் கலங்கினார் afzal khan. afzal khan கலங்கியது மரணத்தை நினைத்து அல்ல, தன் மனைவிகளை நினைத்து. அப்சல் கானுக்கு மொத்தம் அறுபத்தி மூன்று மனைவிகள் இருந்தனர். தன் மனைவிகள் மீது அளவற்ற அன்பு வைத்திருந்தார் afzal khan. அந்த அன்புதான் அவர்களுக்கு ஆபத்தாய் முடிந்தது. afzal khan தனது மனதிற்குள் ஒரு கொடூரமான திட்டத்தை வகுத்தார். போரில் தான் இறந்துவிட்டால் தன் மனைவிகளை வேறு யாரும் மணந்துவிடக் கூடாது என்று முடிவெடுத்தார் afzal khan. எனவே தன் அறுபத்தி மூன்று மனைவிகளையும் கொலை செய்ய திட்டமிட்டார். அவர்களை அனைவரையும் தன்னுடைய கல்லறைக்கு அருகே கொன்று புதைக்க முடிவெடுத்தார். அந்த காலத்தில் மன்னர்கள், தளபதிகள் தாங்கள் உயிருடன் இருக்கும் போதே சமாதி கட்டி கொள்வது ஒரு மரபாக இருந்தது.
afzal khan தன் மனைவிகளை எப்படி கொன்றார் என்ற சரியான தகவல்கள் இல்லை. சில குறிப்புகள் அனைவரையும் கிணற்றில் தள்ளி கொன்றார்கள் எனவும், வேறு சில குறிப்புகள் தன் வீரர்களை வைத்து ஒரே நேரத்தில் வாளால் வெட்டி கொன்றார் என்றும் கூறப்படுகிறது. எதுவாக இருப்பினும் அவரின் அறுபத்து மூன்று மனைவிகளும் கொல்லப்பட்டது மட்டும் உண்மை. அவர்கள் அனைவரும் afzal கானின் சமாதிக்கு அருகே புதைக்கப்பட்டனர். மனைவிகளை கொன்ற afzal khan போருக்கு புறப்பட்டு சென்றார். ஜாதகத்திலோ அல்லது சிவாஜியின் வீரத்தாலோ தெரியவில்லை, afzal khan போரில் கொல்லப்பட்டார். போரில் கொல்லப்பட்ட afzal கானின் உடலை அவருடைய மகனை எடுத்துச் செல்ல அனுமதித்தார் சிவாஜி. கர்நாடகாவில் உள்ள பீஜ்பூர் மாவட்டத்தில் இன்றும் அந்த அறுபத்தி மூன்று சமாதிகள் இந்தியாவின் மிக கொடூரமான சம்பவங்களில் ஒன்றாக இது கருதப்படுகிறது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.